குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, உத்தராயண காலம், வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை மூணு இருபத்தேழு மணி வரை திருதியை திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் முழுவதுமாக உத்ராடம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் முழுவதுமாக மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். குழந்தைகளுக்கு முதன் முதலாக அன்னம் ஊட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். சங்கீதம் கற்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். வளைகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். சிற்ப சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல ஈடுபடுறீங்கனாலும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். சுப காரியங்கள் செய்வதற்கு மிகவும் உகந்த திதியாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அழகு கலைகள்ல ஈடுபடக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதன் சார்ந்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். வியாபாரத்துறைகள்ல புதிதான முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்ப நபர்கள் வழியில இருந்து தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் ரீதியிலான முதலீடுகள், பணம் போடக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது பண உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த உறவுகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா நிதான நிலைகளும் கவன நிலைகளும் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த லாப நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாபகரமான பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். அதுல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு பாக்கியங்களை அடையக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த நன்மை நிலைகள், முன்னேற்றங்கள் இதையெல்லாம் தரக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் இன்றைய தினத்துல ஆதரவு தரக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், வேலை ரீதியிலான முயற்சிகள், தொழில் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. கோவில் சம்பந்தமான கட்டுமான பணி, பராமரிப்பு பணி, பூஜை சம்பந்தமான பணிகள், இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், வெளிநாடு பயணம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போக விரும்புறீங்கன்னா அந்த மாதிரி பயண ரீதியிலான விஷயங்களை எடுத்து செய்யலாம். ஆன்மீக பயணமாக இருக்கலாம், வெளியூர் வெளிநாடு சார்ந்த பயணங்களாக இருக்கலாம். இதன் வழியில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நீங்க பெறக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல லாபகரமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் தொடங்குறீங்கன்னா முடிந்தளவு அதையெல்லாம் தவிர்க்கலாம். அதன் வழியில எதிர்பாராத செலவினங்களோ, தடங்கள் சார்ந்த பிரச்சனைகள், இல்லைன்னா வீணான அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கடனாக ஒரு பொருளை கொடுக்கறதோ வாங்குறதோ உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கால் சார்ந்த பகுதிகள், கண் பகுதிகளிலையும் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்கிறீங்கன்னா பயணங்கள்ல இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள்னால ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கும். மனதளவுல உளைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பாராத வீணான செலவுகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத சிரமங்கள் இருக்கலாம். புதிதான முயற்சிகளை எல்லாம் இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள்ல கவன நிலைகள் அவசியம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா இன்றைய தினத்தில் அதையெல்லாம் தவிர்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வழியில ஒரு சில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய மன விருப்பம் எப்படி இருக்கோ அதன்படி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிக ஆர்வங்கள், நாட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா மூத்த சகோதரர் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. புதிதாக மனம் விரும்பிய நபர்களை, நண்பர்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இல்லைன்னா நண்பர்களோடு உல்லாச பயணம் போகக்கூடிய விஷயங்கள் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
பல்வேறு நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனம் விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு, வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், திருமண முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்பை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு தேவைக்கேற்ப கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில, இல்லைன்னா மாமியார் இருக்கிறாங்கன்னா இந்த உறவு முறைகள் வழியில, இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்கள்ல ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருக்கலாம். இதுலையும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியம். கண் சம்பந்தமான பகுதிகளில் கவனங்கள் அவசியம். உடல்நிலையில உஷ்ண ரீதியிலான பிரச்சனைகள்னால ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா நிதான நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கும். பணியிடங்கள்ல குறிப்பிட்ட அளவு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு.
கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், நன்மையான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய தந்தை வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், அது குறித்த எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக உள்ளது. குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில வீட்டில் மகிழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன கோப உணர்வுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக பயணங்கள் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், வேறு ஏதாவது பயண ரீதியிலான முயற்சிகளாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீடு வாங்கக்கூடிய எண்ணங்கள் குறித்த முயற்சிகள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களை வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கும் பொழுது ரொம்பவும் நிதானமாக யோசித்து விசாரித்து செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஏதாவது இடையூறுகள், பிரச்சனைகள், வில்லங்கம் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால இந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். எதிர்பாராத வகைகள்ல இருந்து ஒரு சிலருக்கு நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் தவறான விஷயங்கள் வழியிலிருந்து வருதுன்னா முடிந்த அளவு அதையெல்லாம் இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு சொத்துகள் வரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வாகனம் சம்பந்தமான இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், இது குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் இருந்தாலும் சின்ன சின்ன இடையூறுகளை கடந்து செல்ல வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதன் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனதளவுல அதிகமா அதிகமான தைரியம் இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ரொம்பவும் துணிச்சல் மிகுந்த நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கடித ரீதியிலான தொடர்புகள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். மனைவி வழியிலையோ, பார்ட்னர் வழியிலையோ, வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையோ, இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில கடித ரீதியிலான தொடர்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். பணவரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வரவுகளை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வாடகை ரீதியிலான பண வரவுகள் ஒரு சிலருடைய வீடுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உணவு சம்பந்தமான விஷயங்களை விற்கக்கூடிய நபர்கள் தயாரித்து விற்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உடைகள் சம்பந்தமான விஷயங்களை தைத்து விற்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அந்த வேலையின் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்து சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் கண் சார்ந்த பகுதிகள், முகப்பகுதிகளில் கவன நிலைகள் அவசியம். கோபமான பேச்சுவார்த்தைகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வேலை ரீதியிலான விஷயங்கள் வழியில இருந்து வழியில இருந்து உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கு அதிக ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னாலும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினம், வளமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஒரு அதிகாரம் மிகுந்த நபராக இருப்பீங்க. சின்ன சின்ன முன்கோபங்கள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் தான் வந்து முன்னிலை முன்னிலையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலையில தலை சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் வழியில அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு சின்ன சின்ன டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து, தந்தை வழி உறவுகளிலிருந்து, மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் அந்த மாதிரியான விஷயங்கள் இதையெல்லாம் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள் அதிகரிக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காளியம்மன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வீடு, வாகனம், மனை இந்த மாதிரியான விஷயங்களை விற்பனை செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தாய் மற்றும் உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது.
டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்க விரும்புறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதன் வழியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அரக்கு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு லாப நிலைகளையும் ஆதரவுகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திறமைகளால புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. மனதளவுல விரும்பிய விஷயங்கள் என்னவாக இருக்கோ அதன் ரீதியிலான முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெற்றிகளால மன மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களால நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிக ஆசைகள்னால தேவையில்லாத இடையூறுகள் வரலாம். எதிர்பார்ப்புகளை அதிகமாக வச்சிருக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவு அதையெல்லாம் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.